ராசி அன்பர்களே தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ராசிக்கு என்ன நடந்துச்சோ அடுத்த ஏழரை வருஷம் உங்களுக்கு அப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு தலைவிதி ராசிக்கு நடந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு நடந்திருக்கும் முன்னாடி ராசி ராசியோட கொஞ்சம் உங்களுக்கு கேப்டல் இல்லாத மாதிரியும் இருக்கலாம் அதே மாதிரி இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் குடும்பத்திற்காக உழைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ராசி பண்ணே சொல்லலாம் உங்களோட லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட் இப்போ திருமணம் முன் திருமணத்திற்குற மாதிரி தான் இருக்கும் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் சொல்கிறதே தான் நடந்திருக்கும் நீங்கள் ஃபேமிலிக்காகவே தான் பார்த்துருப்பீங்க சில நேரங்களில் ஃபேமிலியோடு உங்களால் ஒன்றி இருக்க முடியாத ஒரு நேரமாக உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கலாம் நிறைய தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி கல்வி சார்ந்த விஷயங்களும் சரி சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ராசி நிறைய யோசனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி அதே மாதிரி ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆப்டாக பொருந்தாது அப்படின்னு தான் சொல்லணும் உங்களுக்கு த நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையுமே எங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பீங்க சில விஷயத்தில் அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க மாட்டாங்க அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட சண்டை சச்சரவுகளை வந்து அதிகமாக செய்யக்கூடிய ஒரு ராசியாக தான் இருப்பீங்க நிறைய பேர் கூட உங்கள் ஆப்டாப் பொருந்தாது ஆனால் நண்பர்கள் வட்டாரம் அதிகமாக இருக்கும் தேவைக்கு மட்டும் எங்களோட நண்பர்கள்ட்ட பேசுவீங்க கரெக்டான அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்குவீங்க ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு பல நாட்களாக பல சிக்கல்களை வந்து சந்திச்சிருப்பீங்க பிடிக்காத திருமணம் பிடிக்காத குழந்தைகள் ஏதோ ஒரு விஷயத்தில் பிடிக்காத சில விஷயங்கள் குழந்தை விஷயத்தில் ஏதோ நிறைய தடைகள் ஏற்பட்டது குழந்தை இழப்புகள் சந்திச்சிருப்பீங்க குழந்தை இல்லைன்னு தவிச்சிருப்பீங்க ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து மைண்டு உறுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க பிடிக்காத இடத்துல வந்து நீங்கள் வேலைக்கு சேர்ந்திருப்பீங்க பிடிக்காத நாட்டுக்கு போயிருப்பீங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து உறுத்திக்கிட்டே இருந்திருக்கும் அந்த விஷயங்கள்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி இருக்க போகுது பிடிக்காம அந்த இடத்துல செலக்ட் ஆகிட்டோம் எப்படி அந்த இடத்த வந்து மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்னு இருக்கீங்களா இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ வரக்கூடிய இந்த இரண்டு வாரங்கள் வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான வாரம் அப்படின்னு சொல்லலாம் ஸோ இந்த அதிர்ஷ்டமான வாரத்தில் பல நன்மைகளும் நடக்க போகுது அதை பற்றி நம்ம இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிறோம் அதே மாதிரி இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு தனுசு தனுஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து கோடி பேர் இருபது கோடி பேர் இந்தியாவில் இருப்பான் எல்லாத்துக்கும் ஒரே வீடியோவில் பதில் சொல்ல முடியுமா அப்படின்னா முடியாதுங்க கீழே அதுக்கு தான் டிஸ்கிரிப்ஷனில் காண்டெக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கு நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஜோதிட ரீதியான வல்லுநர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் துறையில் இருக்கவங்களுக்கும் ஒரு பர்சனலாக சீக்ரெட் ஜோதிடராக இருக்கக்கூடிய ஒரு நம்பர் தான் நான் வந்து கேட்டு கொடுத்துருக்கேன் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம் ஜஸ்ட் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணுங்கள் அதே போதுமானது அதிலே நீங்கள் வந்து அவரோட சின்ன சின்ன பாயின்ஸ் மூலமாகவே நீங்களாம் அசந்து அந்த அளவுக்கு வந்து அவர் ஜோதிடம் பார்ப்பாங்க ஸோ ஒரு நம்பர் கேள்வி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு உபயோகப்படுது அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க சரி சார் இப்போ நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வரலாம் இந்த ராசினரை பொறுத்த வரைக்கும் தனுஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சில சிக்கல்களில் மாட்டி ஒரு எப்படி சொல்கிறது ஒரு கயிறு கும்பலாக இருக்குது ஒரு மீன் வலையில் வாட்டின மீன் மாதிரி தவிச்சுட்ருப்பீங்க என்ன பண்ணுறதுனே தெரியல சார் என்ன பண்ணுறதுனே தெரியல சார் எல்லாமே பிடிக்காம பிடிக்காம பண்ணோம் ஆனால் இப்போ பிடிச்சிருச்சு சார் லைஃப் வந்து ரொம்ப ஒரு எல்லாரும் வாழ்க்கையிலையுமே ஒரு குறிப்பிட்ட டைமில் வச்சு செஞ்சு விட்ருவோம் பிடிக்காம சில விஷயங்கள் அதில் வெறுத்து போகிற மாதிரி சில விஷயங்கள் நிறையா விஷயத்த வந்து சந்திக்க வச்சிருக்கோம் அந்த மாதிரி ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயோ உங்களுக்கு நடந்திருக்கும் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில்லாம் உங்களுக்கு வந்து நிறையா விஷயம் வந்து சந்திச்சிருப்பீங்க கரெக்டாக சொன்னோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றுலேருந்தே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன வாட்டி வதக்கல் ஃபேமிலி பிரச்சனை மருத்துவ ரீதியான செலவுகள் இது எல்லாமே சந்திச்சிருப்பீங்க இதில் ரெண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலெலாம் வந்து உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க லைஃப்பை வேறு கூடிய சந்த கஷ்டங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்திங்கனா சில இழப்புகள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருக்கான நேரங்களும் அதிகமாகவே இருக்குது நிறைய சண்டை சச்சல்களை சந்திச்சிருக்கான நேரமாகவும் இருந்திருக்கும் கல்வி ரீதியான விஷயங்களில் சில தடைகளும் ஏற்படலாம் குழந்தைகள் ரீதியான விஷயங்களில் சில தடைகளும் இருக்கலாம் அதுக்கான மருத்துவ செலவுகளும் அதிகமாக இருக்கலாம் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சில் ஓரளவு கொஞ்சம் வீடு காலம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கும் உங்களுக்குன்னு ஒரு உறவு உருவாக ஆரமிச்சிருக்கும் இருக்க திருமணமாக இருக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு உருவா குழந்தை இருக்கும் வாகனம் இல்லாதவங்க வாகனம் வாங்கியிருப்பீங்க வீடு கட்டாமல் இருக்கீங்க வீடு கட்டிருப்பீங்க நிலம் இல்லாமல் இருக்கீங்க நிலம் வாங்கியிருப்பீங்க ஆனால் கடன் ரீதியான விஷயங்களில் சில விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் பண்ணியிருப்பீங்க மாதம் லோன் கட்டிக்கலாம் மாதம் இஎம்ஐ கட்டிக்கலாம் அந்த மாதிரி விஷயத்தை தான் நீங்கள் வந்து உருவாக்கியிருப்பீங்க இருந்தாலும் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பழத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பீங்க போக போக இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோண வைக்கக்கூடிய காலகட்டம் இனி வரும் பழசில் எல்லாரு லைஃப்லையுமே ஒரு மேடு கொள்ளம் வரும் பார்த்திங்களா அந்த மாதிரி ஒரு மேடு கொள்ளத்தில் பள்ளத்தில் மாட்டிட்டு இருந்த ஒரு நேரம் அந்த இடத்துல நீங்கள் வெளியே போயிட்டீங்க ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பொக்கிஷமான நாட்களாக ஒரு அன்பு மிகுந்த நாட்களாக மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் மிகுந்த நாட்களாக அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக அதிக வளர்ச்சி தரக்கூடிய நாட்களாகவும் இனி வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் முருகனுடைய அருள் அதிகமாக வந்து கிடைக்கும் ஸோ நிறைய உங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவங்களோட வாழ்க்கையில் நிறைய பேர் கடந்து தான் வந்திருப்பீங்க காதலையும் சரி நட்புலையும் சரி நிறையா விஷயத்தை கடந்து தான் வந்திருப்பீங்க தனுசுராசியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா சில காதல் வலையில வந்து உங்களுக்கு ஆசை வந்துருக்கலாம் நீங்கள் சொல்லாமல் கூட வந்திருக்கலாம் அவர் பிடிக்கும் ஆனால் நான் அடுத்து சொல்ல அப்படின்லாம் நிறைய பேர் இருந்திருப்பீங்க அது மறக்காம மறக்கான் கமர்சு பற்றி விடுங்க இப்போ ஆண்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பேர் யாவது ஸ்கூலில் ஒரு பொண்ணு பிடிக்கும் காலேஜில் ஒரு பொண்ணு பிடிக்கும் அதுக்கப்புறம் வேலை பார்க்குற இடத்துல ஒரு பொண்ணு பிடிக்கும் ஆனால் நான் யார்கிட்டையுமே பேசலங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சவங்க கண்டிப்பாக இருந்திருப்பாங்க மாதிரி நிறைய விஷயங்கள் தாண்டி வந்துருப்பீங்க ஏன்னா இது வந்து முருகனுடைய ஒரு ஆஸ்தி பெற்ற ராசி அதனால் இரு மனங்களுக்கு மேலே தான் எங்களுக்கு வந்து இருக்கும் என்னோடய ஜாதகத்திலே நிறைய பேர் தனுசு ராசியில் போய் பார்த்தவங்களுக்கு இந்த இரண்டு கல்யாணம் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து அதிகமாக நடக்கக்கூடியது இந்த மேஷராசியில் சரி இந்த தனுசு ராசியில் இருக்கிறது இந்த மேஷம் தனுசம் விருச்சகம் இது எல்லாமே முருகனுடைய ஆசை பெற்ற ஒரு உன்னதமான ராசி அதிகமாக வந்து மாங்கல்ய இது இருக்கிற ராசிகளில் இந்த மூணு ராசி கொஞ்சம் மெயினாகவே அதிகமாக இருக்கும் நீங்கள் கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது மற்றது கம்பேரிட்டிவாக பார்க்கும்போது ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி விஷயத்துல இருந்தீங்க அப்படின்னா அது தனி சிறப்பு பூஜைகளும் பண்ணுறாங்க அதை பண்ணிட்டு வந்து நீங்கள் திருமணம் ஆகாமல் இருக்கிறீங்க திருமணம் பண்ணிக்கலாம் அதே மாதிரி திருமண விஷயங்களில் போனீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் அந்த சண்டை சச்சரவுகளுக்கு காரணமும் இன்னொரு ஆண் பெண்ணாகவும் இருக்கலாம் ஸோ மாதிரி தான் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் வந்துட்டு தான் இருந்திருக்கும் அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாக போயிடும் வாழ்க்கை இதுதான் அப்படின்னு நீங்கள் வந்து ஃபிக்ஸ் ஆனிங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடும் உங்களுக்கு ஒன்றும் மா மைனஸ்லாம் கிடையாது அதிகமாக மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு அதிகம் ஒன்றே உங்களுக்காக இருக்கும் அப்படின்னா உங்களுடைய தாய் தந்தையாக இருக்கும் இல்லை உங்களுடைய கூட குழந்தைகளுக்காக இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு கணவன் மனைவிக்காக இருக்கும் இல்லை நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் மருத்துவ ரீதியான சில சில ச சண்டைகள் சில அமௌண்ட்டு செலவு ஆகிறது அதே மாதிரி ஃபேமிலிக்கே அப்படின்னு நீங்கள் தனித்தனியாக உங்களோட கடன் அடைக்கிறது மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணுற ரீதியாக உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கலாம் அந்த செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் கடன் அடைக்கிறது ஒரு நல்ல விஷயம் தான் அது தகுந்தார் போல் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்கும் இல்லைன்னா சொல்லவே முடியாது இயற்கை தகுந்தார் போல வருமானம் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அதில் ஒரு லாஸும் கிடையாது அதே மாதிரி சில ஒரு ஒரு வருட காலமாக வேலைக்கே போகாமே நீங்கள் வந்து இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு சில வேலை தடைகளும் ஆயிருக்கிறதான வாய்ப்புகள் இருக்கு முன்னே சொன்னது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா மீதி இருக்கிற ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு தான் இந்த வேலை தடை அப்படின்னு இருக்கிறது வருமானத்துக்கு ஜீரோ ஆகிட்டு வேலை தடை அதிகமாக இருக்கிற காலகட்டமாக உங்களுக்கு இருக்கு அது உண்மை எப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க குறிப்பிட்ட ஆட்களுக்கு வேலை வந்து தடையாக இருக்கும் இல்லைனா கம்பெனியிலும் தூக்கி இருப்பாங்க இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தினால வீட்டிலருந்தே நீங்கள் வந்து ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து இருந்தே பண்ணிட்டு இருப்பீங்க இல்லை ஏதோ ஒரு ரீதியான அதனால் நீங்கள் வந்து இடமாற்றம் வந்து சந்திச்சிருப்பீங்க இடத்த மாற்றி ஒரு இடத்துலேருந்து இருப்பீங்க இதுக்கான காரணம் ஏதோ ஒரு ரீசனாக இருக்கலாம் ஃபேமிலியோட மேட்டராக இருக்கலாம் உடல் ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம் இல்லை கம்பெனிலேருந்து உங்களை தரத்திட்டாங்க அப்படின்னு இருக்கலாம் இல்லை கம்பெனி மாறுறீங்க அப்படின்னு இருந்துக்கலாம் இல்லை ஏதோ ஒரு டிரான்ஸ்ஃபர்னால நீங்கள் வேறு கம்பெனிக்கு போகிற மாதிரி இருந்துக்கலாம் இது மாதிரி இடமாற்றத்தை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க இதுமே ஒரு வகையில் நல்லதுதான் மறுபடியும் பா எப்போ போல் நீங்கள் வந்து செட் ஆகிக்கலாம் இது ஒரு வகையில் நல்லது தானே தவிர இது எந்த ஒரு மைனஸும் கிடையாது அதே மாதிரி நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறதுனால இது குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்கி அதாவது முருகர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள் திருப்பதி ஏழுமலையான கண்டிப்பாக வணங்குங்க இந்த தெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னா தடையாக இருக்குது வருமானம் ஜீரோவில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து வருமானத்தை ஏற்றி கொடுக்கும் இன்னும் ஒரு ஒன்றரை வருடம் இரண்டு வருடங்களுக்கு கொஞ்சம் உங்களை வந்து நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி உங்களோட ஸ்டேரிங் திரும்பாது வண்டியோட ஸ்டேரிங் நீங்கள் மூவ் பண்ணுற மாதிரி திரும்பாது கொஞ்சம் அசைவுகள் இருக்கத்தான் செய்யும் சார் நீங்கள் வருமானம் அதிகமாக நேரங்கிறீங்க ஆனால் வரலையே அப்படிங்கிறீங்களாம் அந்த ஸ்டேரிங்கை கரெக்டாக பிடிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்டேரிங்கே கொஞ்சம் லூஸாக தான் இருக்குங்க நீங்கள் இறுக்கி பிடிக்கலாம் கரெக்டாக தான் பிடிக்கிறீங்க ஸ்டேரிங்கே கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது ஸோ அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் ஒரு ஆடிட்டு தான் போகும் அந்த ஒன்றரை வருஷம் கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிக்கும் நீங்கள் திருப்புற பக்கம் கரெக்டாக திரும்பும் ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆகணும் அப்படின்னா அதுக்கான காலகட்டம் வரணும் ஸோ அது வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்குங்க ஏன்னா கஷ்டங்களை சந்திச்சிட்டீங்க ஏற்கனவே அதனால் இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது ஒரு ஹைப்பர்லாம் தொட்டுட்டீங்க அதனால பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு சிலருக்குமே அந்த தொழிலேருந்து வெளியே வந்தாங்க பார்த்தீங்களா அவங்க ஃபினான்ஷியலாக என்ன ஸ்டேபிளியாகிறதுக்கு ஸ்டெபிலிட்டி இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் கண்டிப்பாக ஆகுங்க அது வரைக்கும் எந்த ஒரு இடத்தையும் விட்டுறாதீங்க உங்களோட ஹோப்பை விட்டுறாதீங்க அது ஜீரோ ஆகிட்டோம் அப்படின்னு உட்காந்துராதிங்க உங்களுக்கு குறிப்பிட்ட டைம் தான் அப்படி மற்றபடி உங்களாம் ஹைப் தூக்கிட்டுரும் அதனால் நீங்கள் அவளையே படத்தே அதை நம்பி அது வீணாக போச்சுன்னா நீங்கள் மட்டும் முடங்கிடாதீங்க இப்போதான் நீங்கள் அதிகப்படியாக வேலை செய்யணும் அதாவது ஒரு பள்ளத்தில் கீழே பள்ளம் இருக்குது மேலே வந்து இருக்கீங்க டக்குன்னு ஒரு சருக்களில் கீழே சறுக்கிட்டிங்க சறுக்குனோடனே ஹோ கீழே விழுறோம் அப்படின்னு நினச்சிட்டு கீழே விட்டுறாதீங்க கொஞ்சம் தான் சறுக்கிறீங்க அது கரெக்டாக மறுபடியும் அந்த ஸ்டேஜுக்கு போகிறது கொஞ்சம் இறுக்கி பிடிச்சி மேலே ஏறினீங்கன்னா போதும் இப்போ பழசை விட நீங்கள் இன்னும் கிரிப்பாக பிடிச்சி ஏறணுமே தவிர பயத்தில் விட்டுறக்கூடாதுங்க கொஞ்சம் கிரிப்பாக பிடிச்சி ஏறினீங்க அப்படின்னா பழைய ஸ்டேஜுக்கு மறுபடி வந்து பழைய ஸ்டேஜை விட்டு இன்னும் மேலேயும் வந்துடலாம் ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்படாமல் ஏதாவது யார் பேச்சையும் நீங்கள் வந்து உதாசீனப்படுத்தாமல் எல்லார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு நட்பு வட்டாரங்களோடையும் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கூடையும் பேசிக்கிட்டு நல்ல ந ஒரு நண்பர்களோட கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு ஃபேமிலிக்காக சில விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேமிலியை வந்து எதிர்த்துக்காமல் கரெக்டாக நீங்கள் மூவ் மூவான ஆனிங்க அப்படின்னா பழைய சக்ஸஸை விட நிறைய சக்ஸஸ் எதிர்பார்க்கலாம் அதுவும் கூடிய விரைவில் கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து அதிகமாக கிடைக்கிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஸோ இந்த வாய்ப்பெல்லாம் விட்டுறாதீங்க இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா மறக்க கமன் சைஸ் பற்றி ஓம் அப்படிங்கிற வார்த்தையை போட்டு பின்னாடி உங்களுடைய குலதெய்வத்தின் பேரை போட்டு போற்றி அப்படிங்கிற வார்த்தையை போட்டு மூணு டைம் வந்து கமன் சைக்ஸில் பற்றி ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி ஓம் முருகரே போற்றி இந்த மாதிரி சொல்லி வந்து போட்டிங்க அப்படின்னா போதுமானது அதை ஃப்ரீ டைமில் வீட்டில் வந்து சொல்லி பாருங்கள் அது ரொம்பவே நல்லது அது உங்களுக்கே போக போக தெரிய ஆரம்பிக்கும் இந்த டைமில் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களோட ஸ்டெபிலிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னா அமைதியை வந்து நிலைநாட்டணும் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா பல நன்மைகள் வந்து செய்கிறதுக்கான நேரம் அமையும் ஸோ இதுதான் வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்து அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க அதே மாதிரி இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படி பார்த்துக்கள் பெல் பட்டம் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க எல்லோருக்கும் நன்றி